வணக்கம் நண்பர்களே. கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சு அப்படின்னு ஒரு பழமொழி, ரொம்ப பிரபலமான பழமொழி. இந்த பழமொழியை நம்ம எதோட இப்ப தொடர்பு படுத்தி சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா ட்ரம்ப் டாரிஃப் தான். இந்த ட்ரம்ப் டாரிஃப் வந்து ஒரு பைத்தியகாரத்தனமான டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு. தினந்தோறும் ஏதாவது உளறிட்டு. அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமா எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயத்தை மட்டும் எங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். ஒண்ணு வந்து என்னன்னா, ஜெலன்ஸ்கி மாதிரி மோடியும் பதறி அடிச்சு ஓடி வந்துருவாரு. ஏன்னா அமெரிக்காவோட பரஸ்பர ஒப்பந்தம் இந்தியாவுக்கும் அமெரிக்கமானது ஒரு $129 பில்லியன் இருக்கு. $45 பில்லியன் நமக்கு அதிகமாக நம்ம ஏற்றுமதி செய்யறோம். அது ட்ரேடு சர்ப்ளஸா நமக்கு வருது. அவரும் ஜெலன்ஸ்கி மாதிரி மோடி வருவாரு நம்ம கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. சமீபத்துல கூட இன்னொரு நாட்டினுடைய பிரசிடென்ட் போயிருக்காரு, சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பிரசிடென்ட் அவர் போயிருக்கார். இந்த நாட்டு பிரசிடென்ட் மாதிரி மோடியும் ஓடி வருவாரு. அவரை வந்து மீடியா மற்றும் தன்னுடைய சூழ்ந்து இருக்கக்கூடிய அதிகாரிகள், வெள்ளை மாளிகையில் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் வச்சு ஏதோ அவர் மோடிய ஹியூமிலியேஷன், அது ஒரு மாதிரி அவமானப்படுத்தும், அதன் மூலமாக பாரதத்தை அவமானப்படுத்தும், இப்படிலாம் அவர் எதிர்பார்த்தாரு. நினைச்சுக்கிட்டு இருக்குத்தனம் தான். அவருக்கு தெரியல அவர் யாரோட மோதுறாருங்கிறது சுத்தமா தெரியல. அந்த மாதிரி இருக்கும்போது அவரால் எதிர்பார்த்தது எதுவும் நடக்கல. அவர் என்ன எதிர்பார்த்ததோ, ஏன்னா அட்லீஸ்ட் பதிலாவது கொடுப்பாருன்னு பார்த்தா, அதுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுக்கலான்னு பார்த்தா மோடி சைலண்டா இருக்காரு. அவர் பாட்டுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து இந்தியா தன்னுடைய நாட்டுக்கு எது நல்லதோ, தன்னுடைய மக்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. உத்தரப்பிரதேஷ்ல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல தான் அவர் வந்து முதன் முதலா என்ன சொன்னாரு, இந்திய விவசாயிகள், இந்திய விவசாயம் சார்ந்த மாடு ஆடு மாடு வளர்க்கக்கூடிய அந்த தொழில இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டு, அதுக்கப்புறம் எனர்ஜி செக்யூரிட்டி, இது என்றைக்குமே நாங்கள் வந்து இந்தியா விட்டு கொடுக்காது, தன்னுடைய நாட்டு நலன் தான் முக்கியங்கிற முதல்ல அப்பதான் பேசினார். இது வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ரஷ்யா மேலே இருந்து நீங்கள் ஆயில் வாங்குறீங்க, அதனால தான் நான் இன்னொரு 25% போடுறேன். இப்போ கடைசியில் என்னடான்னு பார்த்தாக்கா அஜித் தோவல் ரஷ்யாவுக்கு போயிருக்காரு. 4 கப்பல் வந்துருச்சு, எண்ணெயை எடுத்துக்கிட்டு 4 கப்பல் ரஷ்யாவில இருந்து ஆயில் டேங்கர் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அது வந்து நயாரா எனர்ஜியினுடைய வட்னார் அப்படின்னு குஜராத்ல அந்த ரிஃபைனரிக்கும் வந்திருக்கு, ரிலையன்ஸ் ரிஃபைனரி ஜாம் நகர்ல இருக்கிறதுக்கும் வந்திருக்கு, இந்தியன் ஆயில் ரிஃபைனரிக்கும் வந்திருக்கு. ஸோ ஆக மொத்தம் நாங்கள் வந்து நான் ஸ்டாப்பாக ரஷ்யா கிட்டேருந்து எங்கள் நாட்டுக்கு தேவையான எனர்ஜி செக்யூரிட்டியை வாங்க தான் வாங்குவோம், எண்ணெய் வாங்க தான் வாங்குவோங்கிற மாதிரி செய்தி போயிடுச்சு. ஸோ ஒரு மாதிரி கொந்தளிப்பில் இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு பேக்ரவுண்ட். இதனால என்ன பண்றாருன்னா தினந்தோறும் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டே இருக்காரு. அதில் பைத்தியக்காரத்தனம் தான் மிஞ்சி நிற்கிது. எல்லாரும் உலகமே பார்த்து சிரிக்கிற லெவலுக்கு வந்தாச்சு. கொஞ்சம் இப்போ வர வர என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப் ஏதாவது பேசுனாருன்னா அவரை பற்றி யாருமே சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. ட்ரூத் சோஷியல் எடுத்துட்டாங்கன்னா அதை வந்து ஒரு காமெடி பீஸாக எடுத்து காமெடி டயலாகாக தான் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி அதை கொஞ்சம் நேரம் சந்தோஷமாக சிரிச்சுட்டு போவோமேப்பாங்கிற லெவல் ஆயிடுத்து. ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாட்டினுடைய அதிபர்னுடைய சொற்கள் வெறும் என்டர்டைன்மெண்ட், காமெடி என்டர்டைன்மெண்ட்டாக மாறிடுச்சு. அந்த லெவலுக்கு வந்தாச்சு. நேத்தன்யாகு வந்து நான் இந்தியாவுக்கு வரேன் அப்படிங்கிறார். பிரேசிலினுடைய அதிபர் வந்து 2026 நான் இந்தியாவோட வரேன்னு ஓப்பனாவே சொல்றாரு. பிரேசிலும் இந்தியாவையும் ட்ரம்ப் மிக கீழ்த்தரமா நடத்திருக்காரு, இந்த மாதிரி டாரிஃப்லாம் போட்டிருக்காரு. அநேகமா என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, 2026 அவர் வராருல, அநேகமா பிரேசிலினுடைய அதிபர் லூலா டிசல்வா அவர் வந்து குடியரசு தினத்தினுடைய சிறப்பு விருந்தினராக வருவார் அப்படின்னு எனக்கு படுது. ஏன்னா அவர் 2026 வரேன்னு சொன்ன உடனே நான் இதுதான் நினைச்சேன். அப்ப பல முன்னெடுப்புகள்லாம் நிறைய இருக்கும், இன்னும் வலுப்படும். பிரிக்ஸை உடைக்கணும்னு சொல்லிட்டு பிரிக்ஸை வந்து இன்னும் வலுப்படுத்திக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். அந்த மாதிரி தான் படுது இது. ஸோ ஆக மொத்தம் அது ஒரு தனி ஸ்டோரி, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அது அப்புறமா கூட பார்க்கலாம் நம்ம. இப்போ நான் எந்த இடத்துக்கு வரேன் அப்படின்னா, இதுல போன ஒரு வீடியோல மிக மிக குறிப்பாக அமெரிக்கா தன்னுடைய ரெகுலேஷன்ஸ் எல்லாமே மாற்றி, எதை பத்தின ரெகுலேஷன்னா ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் FDAன்னு சொல்லக்கூடியதுல இருக்கக்கூடிய பல ரெகுலேஷன்களை செயற்கை முறையாக பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அதுல வந்து குறிப்பா நான் எதை பத்தி சொல்லியிருந்தேன்னா, இந்த நான் வெஜிடேரியன் மில்க். இப்போ வந்து அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் பரவலாக நான் வாட்ஸ்அப்ல நிறைய பேர் எனக்கே ஃபார்வர்ட் பண்றாங்க, மாதிரி விஷயத்தை பத்தி அதை தொகுத்து எடுத்து அதை பத்தின ரைட் அப் மாதிரி ஃபாலோ பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது டிஎம் பார்வையாளர்களுக்கு ஏற்கனவே நம்ம தெரிவிச்ச இந்த செய்திகள் தான் திருப்பி வருது அப்படின்னு சந்தோஷமா கூட இருந்தது எனக்கு. அந்த நான் வெஜிடேரியனை பத்தி பல விதமான டிஸ்கஷன்ஸ் சோசியல் மீடியால ரொம்ப சீரியஸா ஓடிட்டு, நான் அதை படிக்கும் போதே உங்ககிட்ட சொன்னேன், கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கு, ஏதோ இந்த மாதிரி மறைமுகமான தகவல்கள்லாம் எனக்கு வந்து கிடைச்சது. உங்களுடைய அதிர்ஷ்டம் என்னுடைய அதிர்ஷ்டம். அதை தோண்டும் போது இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையில அடுத்ததா ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி படிச்சிருக்கேன். ஒண்ணு வந்து என்ன அப்படின்னாக்கா சிந்தட்டிக் மீட் அப்படிங்கிறத பத்தி. அப்கோர்ஸ் இது வந்து 2022 இருந்தே பேச்சு அடிபட்டு இருக்கு. ஆனா 2023 கடைசி காலகட்டத்தில் 2024 ஆரம்ப காலகட்டம், அதாவது இன்னையிலிருந்து ஒரு 1.5 வருஷம் வச்சுக்கோங்களேன், அப்பதான் 1.5 இல்ல 2 வருஷமே வச்சுக்கலாம், அதுக்கு முன்னாடி தான் இது பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இந்த சிந்தட்டிக் மீட் என்ன அப்படின்னு பார்க்கறது சொல்லணும்னா, ஒரு டைரக்டா சொல்லணும்னா இது வந்து லேப் குரோன் மீட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆராய்ச்சி கூடங்கள்ல, விஞ்ஞான ஆராய்ச்சி கூடங்கள்ல தயாரிக்கப்பட்ட ஒரு இறைச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பரவலா பேச்சு அடியப்பட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கு காரணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுல எந்தெந்த முன்னெடுப்புகள்லாம் வந்திருக்கு, எந்தெந்த கம்பெனிகள்லாம் இருக்கு, இப்ப எந்த நிலைமையில வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆரம்ப கட்டமா நம்ம என்ன புரிதல் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இறைச்சியை உண்டு பண்றது வந்து விலங்குகளை வளர்ப்பு. உதாரணத்துக்கு ஆடு வளர்க்கலாம், இல்ல மாடு, அதுக்கப்புறம் சிக்கன் அதாவது கோழி, அதுக்கப்புறம் மீன், பிக்கு, அப்புறம் மாட்டு இறைச்சி அதனால பீஃப், இதெல்லாம் இருக்கும். அதாவது இறைச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சிக்கன், பீஃப், மட்டன், அதுக்கப்புறம் ஃபிஷ் மீல்ஸ், இது மாதிரி ஒரு 5-6 வெரைட்டி அதுல இருக்கு. இது எல்லாம் உயிர் உள்ள விலங்குகள். அதை வளர்த்து ரியரிங் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை வளர்த்து எடுத்து அதன் பிறகு அதனுடைய இதை வந்து ஸ்லாட்டர் செஞ்சு அதனுடைய இறைச்சியை பதப்படுத்தி செய்வாங்க. பெரும்பாலும் பாரதத்துல அந்த இறைச்சியை நேரடியாவே தான் இது பண்ணுவாங்க. அதாவது விலங்கை கொன்னுட்டு உடனடியாக அதனுடைய இறைச்சி பயன்பாட்டுக்கு வரும். வெளிநாடுகள்ல அப்படி கிடையாது. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பதப்படுத்திடுவாங்க. ஃபேக்டரிஸ்ல போய் மேனுஃபேக்சரிங் அதை பதப்படுத்தி அதை நாள் ஒரு ஷெல்ஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய வகையில 3 மாசமோ 6 மாசமோ அது நல்லா பேக்கேஜ்டு ஃபுட் அப்படின்னாங்க. டீப் ஃப்ரோசன் ஃபுட் வகையறால வரும். அது அந்த லிஸ்ட்ல வந்து அதை பதப்படுத்தி வச்சிருப்பாங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறமா எப்போ வேணுமோ அதை எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுப்பாங்க. இந்த ஃப்ரோசன் ஃபுட்டே வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மிக மிக கேடு விளைவிக்கும். ஃப்ரோசன் ஃபுட்டை எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிட்றீங்களோ ஸ்டமக்ல அல்சர் வரும் அப்படிங்க. பல விதமான அல்சர் வருங்கிறாங்க. குறிப்பா வந்து அல்சருக்கு அது அல்சரோட இல்லாம அது அப்படியே நாளடைவுல வந்து கேன்சரஸ் கார்சினோஜெனிக் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வச்சிருக்காங்க. ஆனா அங்க பரவாயில்ல அதை உபயோகப்படுத்துறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கறத பார்த்தோம்னாக்க, சில அனிமல் செல்ஸ்ல இருந்து முதல்ல பயாப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தடில் எடுக்கிறாங்க. எடுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல குறிப்பா வந்து ஸ்டெம் செல்ஸ் மற்ற செல்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு பேங்க் மாதிரி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் ஸ்டோரேஜ் இப்ப கூட இருக்கு. அந்த செல்லை எடுத்து என்ன பண்றாங்கன்னா, மிகப்பெரிய ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டெரிலைஸ் செய்யப்பட்டது தான், சுத்தம் செய்யப்பட்டது. அதுல வந்து வளர்க்குறாங்க. அதுல வளர்க்கும் போது என்ன பண்றாங்க, நம்ம உடலுக்கு தேவையான முக்கியமான எலிமெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது நீர், அதுக்கப்புறம் புரோட்டீன், அதுக்கப்புறம் ஃபேட்டு, அதுக்கப்புறம் வைட்டல் அமீன்ஸ்னு சொல்லக்கூடிய விட்டமின், இதை எல்லாத்தையும் ஆர்டிபிஷியலா அதுக்கு கொடுத்து அந்த செல்களை வளர்க்குறாங்க. அந்த செல்கள் வளர்ந்து வளர்ந்து என்ன ஆகும்னா டிஷ்யூ மாதிரி வரும்போது, டிஷ்யூ மாதிரி வரும்போது நல்ல வளர்ச்சி அடையும் போது லேப்ல, நான் சொல்றது வந்து அறிவியல் ஆராய்ச்சி கூடங்கள்ல லேபரேட்டரியில இது மாதிரி செய்யும் போது அது வந்து ஷீட்டு ஷீட்டா டிஷ்யூ மாதிரி வருது. அதுக்கப்புறமா அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி அதுல வந்து நிறம், சுவை இதெல்லாமே செயற்கையாக அதுல செறிவூட்டப்படுது. எல்லாமே அதுல சேர்ப்பாங்க. உங்களுக்கு எந்தெந்த மாதிரி டேஸ்ட் வேணும், வெனிலா டேஸ்ட் வேணும், கொக்கோ டேஸ்ட் வேணும், ஸ்ட்ராபெரி டேஸ்ட் வேணும், அந்த மாதிரி எல்லாம் பலதையுமே செய்யறாங்க. எல்லாமே இந்த சுவை மற்றும் அதனுடைய டெக்ஸ்சர், மிருதுத்தன்மை, ஜூசி அப்படிங்க. சில பேர் சில அந்த ஒரு கம்பெனி இருக்கு, குட் மீல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அப்புறம் இன்னொரு கம்பெனி கூட இருக்கு, அப்சைட். அந்த அப்சைட் ஃபுட்ல வந்து சொல்லுவாங்க, எங்களுடைய சிக்கன் மீட்டை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த பர்கரை நீங்க சாப்பிடும்போது ஜூசியா இருக்கும், நாங்க அந்த மாதிரி தயாரிக்கிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் எல்லாம் செஞ்சு லேபரேட்டரியிலேயே செஞ்சுட்டு செல்லெல்லாம் சேர்த்து அதை வந்து வளர்ச்சி அடைய செய்து லேபரேட்டரியில செயற்கையாக இறைச்சியை உற்பத்தி செய்யறாங்கிறதான் முக்கியமான விஷயம். இதுல நடுவுல வந்து சில வதந்திகள் வந்திருக்கு. சில பேர் சொல்றாங்க இது வதந்திலாம் கிடையாது சார், உண்மையாவே இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை பற்றின தகவல்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து இறந்த மனித உடல்கள்ல இருந்தும் செல்கள் எடுக்கப்படுது அப்படி. அந்த மாதிரி இறந்து போனவர்களுடைய உடல்கள் வந்து மார்ச்சுவரியிலையோ இதுலயோ போய் இவங்க அந்த மாதிரி ஸ்டெம் செல் எல்லாம் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி இருக்கும்போது எடுக்கிறாங்க. கேன்சரஸ் செல் வந்து குறிப்பா எடுக்கிறாங்கன்னா, கேன்சரஸ் செல்ல வந்து உங்களுக்கு முக்கியமா ஒரு இது என்ன அப்படின்னா, அது தடைபடாமல் வளர்ச்சி அடையக்கூடிய செல்கள் அப்படிங்கிறதையும் அதனுடைய காரணமாக சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறது வந்து உறுதித்தன்மை இல்லாததுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். சரி, இதுக்கு இந்த மாதிரி இவங்க செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத சொல்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா முதலாவதா அவங்க சொல்றது வந்து விவசாயமோ இல்ல இந்த அனிமல் ஹஸ்பண்டரி அப்படின்னு சொல்லக்கூடிய விலங்கினங்களை வளர்ப்பதோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிட்டு வருது. ஒரு பாயிண்ட். அதற்கான நில தேவை, லேண்ட் ரிக்குவயர்மெண்ட், அது ரொம்ப லார்ஜ் லேண்ட். ஆடு மாடெல்லாம் மேய்க்கணும்னா அதுக்கான புல்வெளிகள்லாம் நிறைய இருக்கு, மிகப்பெரிய இடம் தேவைப்படுது. இரண்டாவது பாயிண்டா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இடம் வேஸ்ட் அப்படிங்கிறாங்க. புல்லு மேய்க்கிறது வந்து வேஸ்ட்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வந்து இது வளர்ச்சி அடையறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழினா சில வாரங்கள்லயே முழு வளர்ச்சி அடையும். நார்மலா இருக்கிற நாட்டுக்கோழினா வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், எனக்கு அதுல பரிபூரணமான ஒரு புரிதல் கிடையாது எத்தனை நாள் அது வளரும் அப்படிங்கிறதுக்கு தான். ஒரு நாட்டுக்கோழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வாரம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. 3 மாசம் 4 மாசம் டைம் ஆகுதுன்னா, நீங்க அதே பிராய்லர் கோழி எடுத்தீங்கன்னா 45 நாள் அது முழு வளர்ச்சி அடைஞ்சிடும், அதனுடைய இறைச்சி தயார் நிலைமைக்கு வந்துடும். அதனால இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயற்கையாக செய்யக்கூடிய இறைச்சிகள் வந்து பல நாட்கள் ஆகிறது, நீண்ட காலம் எடுத்துக்குது. ஆனா செயற்கையா இந்த லேப்ல செய்யறது சில நாட்கள் சில மணி நேரங்கள்ல கூட நம்மளால செஞ்சிட முடியும் அப்படிங்கிற அது ஒரு முக்கியமான பாயிண்ட். மூன்றாவதா என்ன சொல்றாங்கன்னா, விவசாயமும் இந்த அனிமல் ஹஸ்பண்டரியும் கால்நடை வளர்ப்பும் என்ன சொல்றாங்க, எல்லாம் வானம் பார்த்து இருக்கு, கிளைமேட் கண்டிஷன்ஸை பொறுத்து இருக்கு அப்படிங்கிறாங்க. மழை பெஞ்சா இல்லைன்னா நீர் மேலாண்மை ரொம்ப அதுக்காக நிறைய செலவிட வேண்டியிருக்கு, மெனக்கெட வேண்டியிருக்கு. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அதுக்காக எடுத்து அதுக்கப்புறமா அதை ப்ராசஸ் செய்யறதுக்கு அதுக்கு டைம் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, லேபர் இன்டென்சிவ் அப்படிங்கிறாங்க. வேலையாட்களை வச்சோம்னா அவங்களுக்கு கூலி கொடுத்து மாளலப்பா, ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, சின்சியரா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இருக்கு, ஹெச்ஆர் பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் மார்க்கெட்டிங், அதற்கான சேல்ஸு, அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட், அதற்கான செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டேஷன், இப்படி எல்லாம் சொல்றாங்க. இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா லேபரேட்டரியில செயற்கையாக ஆராய்ச்சி கூடங்கள்ல வளர்க்கக்கூடிய இறைச்சிகள் ரொம்ப சுலபமா விலை கம்மியாயிடுது. ஆக மொத்தம் இங்க நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே விலை கம்மி, லாப நோக்கம். என்ன ஒரு கீழ்த்தரமான புத்தி அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இயற்கை அதுக்கு தான் முதலிடம். ஆக்சுவலி மனுஷங்க வந்து இயற்கையை கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு அதுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த ஒண்ணும் இல்லை. வீட்டுல வந்து ஒரு சின்ன பசங்க கிட்ட, காலேஜ் போற பசங்க கிட்ட நீங்க ஏதாவது கேட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா, என்ன நீ இந்த மாதிரி அங்க போனேன் இங்க போன, அலோவ் my space அப்படின்வாங்க, அலோவ் my space. ஆனா அதே கால்நடைகளுக்கும் இயற்கையாக விளையக்கூடிய விவசாய பொருட்களுக்குமான ஸ்பேஸை நம்ம கொடுக்க மாட்டோம். அது நிறைய இடம் எடுத்துக்குது, எல்லா இடம்லாம் வேஸ்டா போகுது. என்ன நியாயம்? அவங்க அதுங்களுக்கு தான் முதல் உரிமை, அப்படி வச்சுட்டோம் நம்ம. அது ஒரு ஸோ இதை மாதிரி சில காரணங்களை முதல்ல சொல்லிடுறேன். இதெல்லாம் சொல்லி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேனுஃபேக்சரிங் ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு இல்ல மூன்று முக்கியமான அமைப்புகள், எல்லாம் அரசு சாய்ந்த அமைப்புகள் உள்ள நுழைஞ்சாங்க. அமெரிக்கா, இது எல்லாமே நான் சொல்வது எல்லா தகவல்களும் அமெரிக்காவை சார்ந்தது, அமெரிக்காவை பேஸ் பண்ணுதான். ஆனால் முதல் முதலாக உள்ள நுழைஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன், FDAன்னு சொல்லப்படும். அதன் கூட இன்னொரு அமைப்பு உள்ள நுழைஞ்சது, அது என்ன அரசு அமைப்பு தான் இது, United State Department of Agriculture Food Safety and Inspection Services அப்படிங்கிற USDA FSIS அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இவங்க எல்லாம் உள்ள வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, எல்லாம் ஓகேப்பா, நீ வந்து செயற்கையா இறைச்சி தயாரிக்கிற எல்லாம் ஓகே, ஆனால் சேஃப்டி ஸ்டாண்டர்டு இதெல்லாம் நாங்கள் தான் செய்வோம், இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் செய்வோம், லேபிளிங் நாங்கள் செய்வோம், அந்த லேபிள் மேலே நீ போடணும், இது வந்து செயற்கையாக தயாரிக்கப்பட்ட இறைச்சி அப்படிங்கிறதுலாம், அதுல வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் பத்தின மெசேஜ் எல்லாமே இருக்கணும் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லிட்டு, இது எல்லாத்தையுமே நம்ம கோஆர்டினேட்டட் தான் செய்யும் அப்படின்லாம், எங்களுடைய அனுமதி தேவை, எங்களுடைய முத்திரை அதுல இருக்கணும். செயற்கை இறைச்சி உணவுப் பொருட்களினுடைய தரக்கட்டுப்பாடை நாங்க பார்த்துப்போம், அதனுடைய தரத்தை நாங்க உறுதி செய்வோம், அதன் மூலமான பாதுகாப்பு, மக்களுக்கான பாதுகாப்பு, இந்த உணவை உட்கொள்வதனால ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எதுவும் வராமல் இருக்கு, அந்த உணவு பாதுகாப்பு எல்லாத்தையும் நாங்க பார்த்து செய்வோம். ஆனா பொறுப்பு அப்படின்னு வரும்போது நாளைக்கே ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா, நல்ல கவனிங்களேன், வேடிக்கையா இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது, மக்கள் அதனால பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா முழு பொறுப்பும் எந்த கம்பெனி மேனுஃபேக்சரோ அவங்கள சார்ந்தது. அப்ப இவங்க எதுக்கு ரிசர்வ் பண்றாங்க, இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் பண்றாங்க, இவங்க எதுக்கு அதை வந்து தரக்கட்டுப்பாடு பத்தி பேசுறாங்க, இவங்க எதுக்கு பாதுகாப்பை பத்தி இன்ஸ்பெக்ஷன் எல்லாம் செய்யறாங்க? அதுக்கு பதில் கிடையாது. பொறுப்பு வந்து எந்த பொறுப்பா இருந்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லும் எந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணதோ அவங்கள சார்ந்தது. ஆனா நாங்க உள்ள வந்து எல்லாத்தையும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் இதெல்லாம் இருக்கு. சரி சொல்லிட்டு அலோவ் பண்ணிட்டாங்க கம்பெனி நீங்க manufacture. Federal Food Drug and Cosmetic ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆக்ட் படி முழு பொறுப்பும் கம்பெனியை சார்ந்தது அப்படிங்கிறதையும், அமைப்பு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்காது, ஆனா இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம், ஆனா சர்டிஃபை பண்ணுவோம், நீங்க ஆனா ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தயாரிக்கும் போது தரக்கட்டுப்பாடுகள்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன குழந்தை அம்மாவினுடைய கர்ப்பப்பையில வளருதுன்னா அதற்கான வார்ம்த், அந்த அதாவது அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன் சொல்லக்கூடிய சூழல் இருக்கு இல்லைங்க, அது அமையும். ப்ரீமெச்சூர்டு பேபியா தான் இன்குபேட்டர்ல போட்டுருவாங்க, வார்ம்த் இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரிலாம் இது மாதிரி எல்லாமே நீங்க பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கம்பெனிகளுக்கு முத முதல்ல அவங்க வந்து பர்மிஷன் கொடுத்து, எந்தெந்த மாதிரி பர்மிஷன் அப்படின்னு சொன்னீங்க, எந்தெந்த கம்பெனி அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு கம்பெனி ஆரம்பத்துல பர்மிஷன் கொடுத்தாங்க. ஒன்னு வந்து குட் மீல் அப்படின்னு, இதனுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இருக்கிறவர் வந்து ஜான் டெரிக் அப்படிங்கிறவர். இவரும் இன்னொரு கம்பெனி இருக்கு அப்சைடு ஃபுட் அப்படிங்கிறவங்க, அதனுடைய சிஇஓ இருக்கிறவங்க அமி சென். இவங்கெல்லாம் பல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து என்ன செய்யறாங்க, எந்தெந்த ப்ராடக்ட் பண்ண. முதல்ல ஆரம்பத்துல சிக்கனுக்கு மட்டும் தான் கொடுக்கும், இப்ப வந்து அதை விரிவடைஞ்சு சிக்கன் நான் சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் ஃபிஷ், அதுக்கப்புறம் மட்டன், அதுக்கப்புறம் பீஃப், அதுக்கப்புறம் ஃபோக்கு, எல்லா வகையான செயற்கை இறைச்சி உணவு தயாரிக்கப்படுகிறது, லேபரேட்டரியில தயாரிக்கலாம் கொடுக்குறாங்க. இதை பத்தி சர்வேலாம் எடுத்திருக்காங்க, பல பேர் பல கருத்துக்களும். அப்படி சொல்லும் போது இந்த ரெண்டு சிஇஓவும் அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய கருத்துக்களை எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு, கால்நடைகளுடைய பராமரிப்பு, அதனுடைய வளர்த்து எடுக்கிறது இல்லையா, அதனால பல என்விரான்மெண்டல் பிரச்சனை எல்லாம் வரும். நான் கூட சொல்லியிருக்கேன், பில் கேட்ஸ் வந்து ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிருக்காரு, கால்நடைகள் மூலமாக வெளிவரக்கூடிய வாயுக்களை கட்டுப்படுத்துறது, அதனால சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக அப்படின்னு. உலகம் வெப்பமயமாதல்ல அது மிகப்பெரிய பங்கு அளிக்குது, அதனால நாங்க வேக்சின் செய்வோம். அது ஒரு ஆக மொத்தம் கால்நடைகள்னால அவங்களுக்கு என்விரான்மெண்டல் பிரச்சனைகள் வருது, அதுல இம்பாக்ட். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா 14.5% குளோபல் கார்பன் எமிஷன், அதாவது கார்பனை தாங்க வந்து கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் ஃபுட் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. கால்நடைகள் மூலமாகத்தான் 14.5% கார்பன் எமிஷன் உலகத்துல வருது. கார்பன் உலகத்துல வெளி உலகத்துல, அதாவது வாயு மண்டலத்துல வரும்போது அதன் மூலமாக வெப்பமயமாதல் அதிகரிக்கிறது அப்படிங்கிறதா எங்களுடைய பாயிண்ட், இரண்டாவது முக்கியமான. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, மிகப்பெரிய அளவுல நீங்க லைவ் ஸ்டாக், அதாவது இந்த கால்நடைகளை வளர்த்து எடுக்கும் போது அவங்க வந்து நிறைய அதுக்கு தீவனம் தேவைப்படுது, அதாவது புல் தேவைப்படுது. அந்த புல் மூலமாக வெளியிடப்படக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு மிக அதிக அளவுல இருக்கு. அதனால வெஜிடேஷன் மூலமாக வரக்கூடிய புவி வெப்பமயமாதலும் அதிகரிக்குது அப்படிங்கறத சொல்லி அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அதை சுத்தி வளரக்கூடிய அதனுடைய, அதாவது பயிர்கள், புல்வெளிகள், அதன் மூலமாக இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் கால்நடை மூலமாக வரக்கூடிய கழிவுகள், இதன் இரண்டு கழிவுகளையும் நிறைய பாக்டீரியாஸ் உருவாகும். இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே என்ன ஆகுதுன்னா, நாளடைவுல எவ்வளவு ஒரு தீவிரமான ஆன்டிபயோட்டிக், அதற்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாயிடுது இந்த பாக்டீரியா. ஆக மொத்தம் அந்த பாக்டீரியாவுக்கு ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதனால மனிதர்களுக்கு அது ஆபத்தாக முடிகிறது. அதனால நம்ம இன்னும் எதிர்ப்பு சக்தி அதிகம், ஐ மீன் அதை விட மிகவும் திறமையான ஆன்டிபயோட்டிக்கை நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு. இதனால மருத்துவ செலவுகள் அதிகமாகுது.
எங்கேருந்து எப்படிலாம் கனெக்ட் பண்ணி போறாங்க பாருங்களேன். அந்த மாதிரிதான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கழிவுகள் இருக்கு இல்லையா, புல்வெளியில மூலமாக வரக்கூடிய கழிவுகள், கால்நடைகள் மூலமாக வரக்கூடிய கழிவுகள் எல்லாமே நீர்நிலைகளை அசுத்தப்படுத்துகிறது, பொல்யூஷன். அது அதன் மூலமாக பல வியாதிகள் வருது. இப்படி எல்லாம் சொல்லி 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 இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு நடுவு இதுக்காகத்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, படிச்சே காமிச்சிடும் பாருங்க. அதாவது இந்த FDA மற்றும் நான் சொன்னேன்ல United States Department of Agriculture and Food in Safety and Inspection Services, அவங்க வந்து ஒரு 4-5 முக்கியமான கைட்லைன்ஸை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, the science of making food with cultured animal cells, இதுக்கான guideline. Regulatory approach for human food made from cultured animal cells in the United States, மூன்றாவதா கொடுத்துருக்கிற கைட்லைன். இதுக்கு கீழே வந்து ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இதெல்லாம் title. Imports of human food made from cultured animal cell, இறக்குமதி செய்யும். Human food made with cultured animal cells inventory அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியா இருக்கிற guidelines, FDA announcement, meeting and webinar. அடிக்கடி இதெல்லாம் நாங்கள் நடத்துவோம், நீங்க அதுல எல்லாம் பங்கெடுக்கணும், எல்லாத்தையும் செய்யணும். இந்த ஒவ்வொன்றுத்துக்கு கீழேயும் ஒரு 15-20 கைட்லைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கைட்லைன்ஸ்லாம் செஞ்சு கொடுத்து செயற்கையாக இறைச்சியை லேபரேட்டரியில உற்பத்தி பண்றாங்க. புரிஞ்சுதுங்களா? இதுக்கப்புறம் அதை கவர்ச்சிகரமான பேக்கிங் இருக்கும். அப்படி ஜூசி பர்கர், சிக்கன் பீஸ், அப்படி இப்படி எத்தையாவது மார்க்கெட்டிங்க்கு நம்ம சொல்லவே வேணாம். மிக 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 கவர்ச்சிகரமாக அதனுடைய பேக்கிங் எல்லாம் செஞ்சு அனுப்பிடுறாங்க. இப்போ என்ன, அது வந்து பல ரெஸ்டாரண்ட்டுகள் நேரடியாக சப்ளை பண்றாங்க. இந்த ரெண்டு கம்பெனியுமே நான் சொன்ன ரெண்டு கம்பெனி வந்து குட் மீல், அதுக்கப்புறம் அப்சைடு ஃபுட், சான் பிரான்சிஸ்கோ மற்றும் கலிபோர்னியா, இந்த இரண்டு இடங்கள்ல ஆரம்பிச்சது. இப்ப பரவலா அமெரிக்கா ஃபுல்லும் பல இடங்கள்ல கிடைக்குதுங்கிறாங்க. அங்க வந்து நேரடியா இப்ப மெக்டொனால்ட் மாதிரி இடத்துல அவங்க வந்து அதை ஓப்பனாவே சொல்றாங்களாம், இந்த மாதிரி இது செயற்கையான தயாரிக்கப்பட்ட சிக்கன் பர்கர் அப்படின்னு, மட்டன் பர்கர், பீஃப் பர்கர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்குங்கிறது அங்க இருக்கிறவங்க தான் சொல்ல முடியும். தவிர பல சூப்பர் மார்க்கெட், மால், இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்றாங்களா, அங்கெல்லாம் பேக்கேஜ்டு ஃபுட்டில் வருது. அதன் மேல எல்லாம் காஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தான் தெரியும் இந்த காஷன் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளால படிக்கவே முடியாது. ஒரு மிகப்பெரிய மேக்னிஃபைங் கிளாஸ், பூத கண்ணாடியை வச்சு தான் நம்ம பார்க்கணும். மேக்னிஃபைங் கிளாஸை வச்சு தான் பார்க்கணும். அது எங்கேயாவது ஒரு மூலையில போட்டிருப்பாங்க. யாராவது ஒரு குழந்தையோ ஒரு அம்மாவோ அப்படியே ரொம்ப கவர்ச்சிகரமா அதை அப்படியே கடிச்சு அதுலேருந்து ஜூஸ் கொட்டுற மாதிரி அதை அப்படியே சாப்பிட்ற மாதிரி அது மாதிரிலாம் ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட்லாம் செய்வாங்க. ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல, நான் சொல்றது அமெரிக்காவில தான் திருப்பி, அங்கே போய் நீங்க வந்து இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரோசன் ஃபுட்டை எடுத்தீங்கன்னா அதுல எது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய இறைச்சி, எது செயற்கையாக இருக்கக்கூடிய இறைச்சி, கொஞ்சம் கவனிச்சு பார்த்து வாங்குறதுங்கிறது மனிதர்களுக்கு கஷ்டம். ஏன்னா பொறுமை இல்லாத மக்கள் நம்ம எல்லாருமே, அந்த மாதிரி ஒரு கூட்டம்.
அதுதான் இதுல முக்கியமான விஷயம். பாருங்க, நான் பல வீடியோல வந்து திருப்பி திருப்பி இரண்டு முக்கியமான பாரத தலைவர், ஒன்று வந்து பாரத தலைவர் மோடி, இன்னொன்று வந்து தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர். இவங்க ரெண்டு பேருமே அடிக்கடி விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சிகள், விவசாயம் சார்ந்த முன்னெடுப்புகள், அதுலேயும் இளைஞர்கள் குறிப்பாக ஆடு மாடு வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, இதை பற்றியெல்லாம் நிறைய பேசுறாங்க. நிறைய என்ஜிஓஸ்ல வச்சு அதை ப்ரமோட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். நான் 2-3 வீடியோல உங்க கூட பேசியிருக்கேன். அதில் தகவல்கள்லாம் தெரிவிச்சு அதில் பல முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தின பல தகவல்களை சேகரித்து வச்சிருக்கேன். அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை ஷேர் பண்றதுக்கு முன்னாடி பல இந்த மாதிரி செய்திகள் ஏதாவது வந்துடுது. ஆனால் செய்யறேன், கண்டிப்பா செய்வேன். நான் சமீபத்தில் பல அவருடைய ஐஐடி மெட்ராஸ்லயா இருக்கட்டும், இல்லை என்ஜிஓ சில கூட்டங்களா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே தரவா ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். அதே மாதிரி பாரத பிரதமர் சொல்றதையும் நான் ஃபாலோ. இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இந்த முன்னெடுப்புகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்கையாக செய்யக்கூடிய, அதாவது ஆராய்ச்சி கூடங்கள்ல வளர்த்து எடுத்து செய்யக்கூடிய இறைச்சிகள்னால பல உடல் நல பாதிப்புகள் வருகிறது, ஆரோக்கியம் கெடுகிறது. முக்கியமா அதுல அவங்களே சொல்றது என்ன, ஒபிசிட்டி, கேன்சர், அதுக்கப்புறம் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, சந்ததியை உருவாக்க முடியாமல் போதல், இந்த மாதிரி பல உடல் நல கோளாறுகளும் பிரச்சனைகளும் வருது. அதனாலதான் இவங்க அதை முன்னே கணிச்சு தயவு செஞ்சு நீங்க செய்யுங்க, மத்திய அரசு மானியம் கொடுக்குது கால்நடைகளை வளர்த்து எடுப்பதற்கு, தயவு செஞ்சு முத்ரா லோன் கிடைக்குது. இதை நான் சொல்லல, திரு அண்ணாமலை அவர்கள் ஐஐடி மெட்ராஸ் நடந்த ஒரு மீட்டிங்ல பேசியிருக்காரு. எல்லாமே இளைஞர்கள் அங்க. அந்த கூட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரோல கொஞ்சம் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேர் உட்காந்து, பாக்கி எல்லாருமே அங்க இளைஞர்கள் தான். இளைஞர்களை வந்து கிராமத்து பக்கம் இழுக்கிறதுக்கு பாக்குறாங்க. நேர்மையான வழியில, நியாயமான வழியில, அறம் சார்ந்த வழியில எல்லா விதமான முன்னெடுப்புகளையும் செய்யறதுக்காக இது பண்றாங்க. இயற்கையாக உணவை தயாரிக்கணும். நம்ம வந்து ஆர்டிபிஷியல் ஃபெர்டிலைசரே வேணாங்கிறோம். இயற்கை முறையில தயாரிக்கக்கூடிய விவசாய பொருட்கள்னு சொல்லும்போது இங்க என்னன்னா இறைச்சியே லேபரேட்டரியில ப்ரொடியூஸ் பண்றாங்கிறாங்க. அதுதான் வேடிக்கை. இதுல வந்து சில மதம் சார்ந்த பிரச்சனைகளும் வந்திருக்கு. இந்தோனேஷியா அரசு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு இந்த ஹலால் முறையில செஞ்சதுதான் இது, அதுக்கு ஒத்தே வராது, இதை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம்னு கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இறைச்சிகள்லாம் இந்தோனேஷியாக்குள்ள எக்ஸ்போர்ட் பண்ணோம். ஆனால் ட்ரம்ப் இந்தியாவுக்கு இதை கண்டிப்பா நாங்க ஏற்றுமதி செய்வோம், நீங்க அக்ரிமெண்ட்ல இதுக்கும் சேர்த்து தான் கையெழுத்து போடணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்கதான் பிரச்சனை. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. இந்த ட்ரேட் அப்படிங்கிறது வந்து என்ன பொறுத்தவரை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது கண்டிப்பா நடக்கும், நடக்காம இருக்காது. ஆனா இந்தியாவுக்கு சாதகமாகும், அதே சமயத்துல அமெரிக்காவுக்கு சாதகமாகவும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த ட்ரேட் அப்படிங்கிறது முன்னால வைக்கிறாங்க இல்லையா, பின்னாடி வேற ஏதோ பயங்கரமா குக்கப் ஆயிட்டு இருக்கு. வெறும் ட்ரேடுனால இந்தியா அமெரிக்க உறவு வந்து விரிஞ்சுக்கிட்டு வருது, விரிசல் அதிகமாயிட்டு வருதுங்கிறது எனக்கு நம்பிக்கையே கிடையாது. இதுக்கு பின்னாடி ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல பல விதமான முன்னெடுப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோல இறைச்சியை பத்தி சொல்லியிருக்கேன். இன்னொரு 1 or 2 point இருக்கு. இதுவே மிக அதிகமாக நேரம் ஆகிவிட்டு, தயவு செஞ்சு பொறுத்து. இன்னொரு இடத்துல வந்து என்னன்னா, வெறும் கார்பனையும் ஹைட்ரஜனையும் வச்சு, இப்ப இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருக்கிற வெண்ணெய் தயாரிக்க, அதுவும் லேபரேட்டரி, எந்த விதமான கால்நடையா மாட்டிலிருந்து வர இதுல இருந்து வரும். நம்ம நல்லா நமக்கு எல்லாமே தெரியும். பால் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், மாடு, ஆடு, ஆட்டிலிருந்து பால், மாடுல இருந்து ஒட்டகப்பால் எல்லாமே இருக்கு. ஆனாலும் அதெல்லாம் கிடையாது, நான் வெஜிடேரியன் பாலை தான் நீங்க வாங்கி ஆகணும்னு ட்ரம்ப் பிடிவாதம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. அது எதனால அப்படின்னா, இந்த இறைச்சி உற்பத்தி, செயற்கையாக இறைச்சி உற்பத்தி செய்வதிலும் அந்த பட்டர் சொன்னான் இல்லையா, செயற்கை ஹைட்ரஜன், அதுலேயுமே பில் கேட்ஸினுடைய அது போன்ற பல பணக்காரர்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குங்கிறதான் மிக மிக அதிர்ச்சியான தகவல். இந்த அதிர்ச்சியான தகவல் வந்து வந்து இப்ப அது சர்வசாதாரண தகவல் ஆயிடுச்சு. எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு தான் வந்து. பல கருத்துக்களை இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களையும் பதிவிடலாம்.